வணக்கம். மாணவர்களுக்கான ஒரு மீட்டிங்கில் motivational ஸ்பீக்கர் இருபது டாலர் நோட்டை காட்டி தனது பேச்சை தொடங்குகிறார். அவர் இந்த இருபது டாலர் நோட்டு யாருக்கு வேண்டும் என்று கேட்கிறார். எல்லாரும் கைகளை உயர்த்துறாங்க. அதை பார்த்த அவர் நோட்டை கசக்குகிறார். அவர் மீண்டும் கேட்கிறார், இப்போது யாருக்கு வேண்டும் என்று. மீண்டும் அனைவரும் தங்களது கைகளை உயர்த்துறாங்க. கடைசியாக அந்த நோட்டை தரையில் வீசி எறிந்து தனது கால்களினால் மிதிக்கிறார். அதன்பின் அதை எடுத்து இப்போது யாருக்கு வேண்டும் என்று கேட்கிறார். அங்குள்ள எல்லாரும் கைகளை தூக்குறாங்க. நோட்டு என்ன செய்தாலும் அதன் மதிப்பு குறையாததால் அது விரும்பத்தக்கது என சொல்லி முடிக்கிறார். அதுபோலத்தான் வாழ்க்கை சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நம் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களால் நமது மதிப்பு ஒருபோதும் பாதிக்கப்படாது. நன்றி.